ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, இந்த கோவில் ஸ்தலம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தேவி கருமாரியம்மன் கோவில் தாங்க. எந்த விஷயத்துக்குமே நாம் போகும்போது கொஞ்சம் பிளான் பண்ணி தாங்க போவோம். ப்ரீ பிளானாக தான் போவோம். ஆனால் எந்த ஒரு ப்ரீ பிளானும் இல்லாத திடீர்னு அந்த தாயார் என்னை அழைச்சிருக்காங்கங்க. நான் அதன் பிரகாரம் தான் நான் அந்த கோவில் ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தேன். எங்கள் அப்பா அம்மாவும் வந்திருந்தாங்கங்க. அவங்க கூட தான் நானும் போயிட்டு வந்தேன். மக்களே, எங்கள் அப்பா அம்மா வயசுக்கு அவங்களுடைய அனுபவத்துக்கு நடக்காத ஒரு விஷயம் நடந்ததுன்னு சொல்லிட்டு அந்த கோவில் ஸ்தலத்தில் சொன்னாங்க என்கிட்ட. அது என்ன விஷயன்றதை நான் உங்களுக்கு விளாக்ஸில் சொல்கிற மக்களே, போய் பார்த்துக்கங்க. எனக்கு அந்த தாயாரை போய் பார்த்துட்டு வந்ததில் ரொம்ப ரொம்ப ஆனந்தம் மக்களே. அப்படி ஒரு அற்புதம் நிறையவே அந்த இடத்துல நடந்தது. நான் உங்களுக்கு விளாக்ஸில் கொடுக்குறேன். நான் போடுற இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் தனை. ஓம் கருமாரி தாயே போற்றி போற்றி.